உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பேசலான்ட்டு இருக்கோம்னா, சகோதரர் மதன் கௌரியோட ஒரு காணொலி இன்னைக்கு நாம் பார்த்துருந்தேன். ஒரு 2 நாட்கள் முன்னாடி நடந்திருந்த அந்த ஹைதராபாத் பேருந்து அந்த விபத்தில் கிட்டத்தட்ட 26 உயிர்கள் நள்ளிரவு ஒரு 2:30 மணிக்கு, அதிகாலை 2:30 மணிக்கு அந்த விபத்து நடந்து அந்த பேருந்துலேருந்து வெளியே வர முடியாமல் அந்த அத்தனை உயிர்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா கருகி உடல் ரொம்ப மோசமான நிலையில் இறந்துட்டாங்க. உயிரோடு இருக்கும்போதே எரிக்கிற சூழலில் இருக்கிற அந்த உடல் அந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துடுச்சு. ஆனால் அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி அவங்களோட இறப்பு வந்திருக்கும்னு சொல்லிட்டு. அதை பற்றி தெளிவான ஒரு விளக்கமாக சொல்லியிருந்தார். அதோட ஒரு முக்கிய பகுதியாக அதுக்கு முதல் காரணம் என்னன்னு சொல்லியிருந்தாருன்னா ஓட்டுநர் தான். அந்த ஓட்டுநர் விபத்து நடந்த அடுத்த நொடியே வந்து பயந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து ஓடிட்டார். அதற்கு முதன்மை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு வாலிபர், அவர் மதுபோதையில் இருந்திருக்காரு. அந்த வாலிபர் அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து வெளியே வரும்பொழுது இந்த பேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழையின் நேரத்தில் வந்து ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கிறார் இந்த பேருந்து ஓட்டுநர். அந்த பைக்கில் போனவர் அந்த பஸ்ஸில் அடியில் மாட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் அப்படியே அந்த பைக் வந்து வண்டிக்கு கீழே மாட்டிக்கிடுச்சு. ஸ்பாட் அவுட்டு. அந்த நொடியே அந்த வாலிபர் 20 வயது தான் இருக்குமா, அவர் இறந்துட்டார். அந்த இறப்பை பார்த்துட்டு அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அந்த பேருந்து அந்த இடத்துல நிறுத்திட்டு ஓடிட்டாரு. 2 கிளீனர்கள் இருந்திருக்காங்க அவருக்காக அந்த பேருந்து உள்ள இருக்கிறவங்க. அது ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் போகிற வண்டியா இல்லை பெங்களூர் ஹைதராபாத் போகிற வண்டியான்னு தெரியல. இந்த விபத்து நடந்ததில் 25 பயணிகள் ஒரு அந்த விபத்து மூலமாக இறந்த அந்த இளைஞர் ஒருத்தர் இறந்துட்டார். இதை பற்றி வந்து தெளிவாக வந்து சொல்லும்போது என்ன சொன்னார்னா, இந்த இப்படிலாம் ஒரு உயிர்கள் இறக்கணுமா, மனித உயிர்கள் வந்து இவ்வளோ வந்து மலிவாயிடுச்சா நம்ம நாட்டில் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பேசினேன் மதன் கௌரி அவர்கள். ஆரம்பத்திலே சொல்கிறார் அவர், இதற்கு முழு காரணம் அந்த பேருந்து ஓட்டுநர். அந்த ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடாக தான் வந்துட்டு அந்த வேலையை எடுத்து வாங்கியிருக்காரு. முறைகேடாக தான் வாகன ஓட்டுநர் உரிமமும் வாங்கியிருக்காரு. அந்த உரிமம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8வது படித்து தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் வாகன ஓட்டுநர் உரிமமுக்கே நம்ம வந்து விண்ணப்பமே பண்ண முடியும். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 5வது தான் படிச்சிருக்காராம். ஃபேக்காக வந்து 8th standard 10th படித்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி அது மூலமாக எப்படியோ வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. அது ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்பர் கோச் பேருந்தே கிடையாது. அந்த பேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீப்பர் கோச் இல்லாமல் பழைய பேருந்தை வந்து மாடிஃபை பண்ணி ஸ்லீப்பர் கோச் மாதிரி கொடுத்து RTO கிட்ட வந்து பணம் கொடுக்கப்பட்டு தான் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியும். இந்த மாதிரி லஞ்சம் கொடுக்கப்பட்டு அந்த பஸ்ஸுக்கான உரிமம் வந்து FC pass, fitness certificate pass பண்ணப்பட்டு அந்த பஸ்ஸில் முறையான எக்ஸிட் கேட்டே கிடையாது. ஒரு விபத்து நடந்தால் ஒரு எக்ஸிட் கேட் இருக்கும். அந்த எக்ஸிட் கேட் மூலமாக பயணிகள் தப்பிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. அந்த மாதிரி ஒரு எக்ஸிட் கேட் கூட கிடையாது. பயணிகள் ஏறுற பக்கம் தான் இறங்குற சூழல் இருந்திருக்கு அந்த பஸ்ஸில். ஸ்லீப்பர் கோச்சில் எல்லாருமே தூங்கிட்டு இருந்தனால விபத்து நடந்ததே சில பேருக்கு தெரியல. அதிகாலை 2:30 மணின்னும் போது விபத்தே நடந்திருந்தா கூட அவங்க தூக்கத்தில் எதனா ஒரு சத்தம் நினச்சி கூட அப்படி தூங்கியிருக்கலாம்.
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு பெரிய மொபைல் கடைக்கு, ஒரு மொபைல் தொழிற்சாலைக்கான்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 500 மொபைல் ஃபோன்கள் அந்த பஸ்ஸோட அடி அந்த லக்கேஜ் இடத்துல இருந்திருக்கு. இந்த வாகனம் எரிஞ்சதுனால கீழே இருக்கிற அந்த பைக் போய் உள்ள ஸ்பார்க் ஆகி அந்த பைக் எரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பஸ்ஸில் இருக்கிற எல்லா பாகங்களும் எரிய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாத இந்த மொபைல் ஃபோனோட பேட்டரிகள் வெடிக்கப்பட்டு அந்த பேட்டரியோட ஃபயர்னால ஒட்டுமொத்த பஸ்ஸுமே அடுத்தடுத்து தீப்பிடிக்கிற சூழல் உருவாகுது. இந்த கிளீனராக இருந்த இந்த ரெண்டு பசங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி கொஞ்சம் பேரை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு 25 உயிர்கள் கிட்ட, 26 உயிர்கள் கிட்ட அந்த விபத்துல போயிடுச்சு. இதை பேசும் மதன் கௌரி அவர்கள் தெளிவாக சொல்றாரு, அந்த ஓட்டுநர் அந்த இடத்துல இருந்து போயிருக்க கூடாது, அவருடைய முழு பொறுப்பு, அந்த முழு பொறுப்புல இருந்து அந்த ஓட்டுநர் போனதோட காரணத்தினால தான் இந்த விபத்தே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதே மதன் கௌரிக்கு தான் நான் முதல்ல ஒரு காணொலியில் சொல்லியிருக்கும் போது, ஒரு விபத்தை நீங்க பார்க்கும்போது அந்த விபத்துக்கான மூல காரணம் என்ன, எதனால் அந்த விபத்து நடந்தது, அந்த விபத்து நடக்கும்பொழுது அந்த பார்வையை ஏன் பார்க்க தவறுனீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இப்போ நடந்த இந்த விபத்தையும் கரூர்ல நடந்த அந்த சம்பவமும் துயர சம்பவத்தையும் நீங்க ஒப்பிட்டு பேசி பார்த்தாலே நீங்க பேசுற சில விஷயங்களுக்கு முரண் ஏற்படும். ஏன் அதை நான் சொல்றேன்னா, இதே சூழல் தான் கரூர்ல வந்து அவர் நான் அந்த ரேம்ப் வாக் நடக்கிற, எப்படி சொல்றதுன்னா ரோட் ஷோ நடத்துகிற இடத்துல காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க, அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடையாகும்ன்ற நம்ம காவல்துறை சொல்லியும், இல்லை எங்களை அங்கே கொண்டு போங்க, அங்கே தான் எங்களோட ஸ்பீக்கர்லாம் இருக்குது, அங்கே தான் நாங்கள் பேசணும் இப்படின்ற சூழலை சொல்லும்போது தான் வேறு வழியில் நம்ம காவல்துறையோட ஒத்துழைப்போட அந்த இடத்துக்கு விஜயை பேசுறதுக்கு கொண்டு போய் கரூரில் அந்த இடத்துல நிற்க வைக்கப்பட்டது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வண்டி போய் நிறுத்தின அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி சொல்றதுன்னா கட்டுக்கு அடங்காத கூட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மக்கள் வந்து ஒவ்வொருத்தராக வந்துட்டு மூச்சு திணறி திணறி விழுந்து ஒரு சில பேர் அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவரை வந்து எப்படி சொல்றதுன்னா ரொம்ப சுத்தமாக மூச்சே இல்லாமல் ஒரு இறந்த நடைப்பிணத்தை தூக்கிட்டு போற மாதிரி ஒரு வாலிபரை தூக்கிட்டு போகும்போது கூட விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சை நிறுத்தலை. விஜய் அவர்கள் அந்த இடத்துல அந்த பேச்சை நிறுத்தாம தொடர்ந்து பேசினதன் விளைவு தான் இந்த 41 பலிகள். இதை வந்து மதன் கௌரி அவர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பல நேரத்துல பேசும்போது என்ன சொல்றீங்கன்னா, விஜய் அண்ணாவுக்கு நான் வந்து எதிராக நடக்க மாட்டேன், விஜய் அண்ணாவுக்கு நான் எப்பவுமே எதிராக செய்ய மாட்டேன், விஜய் அண்ணாவை பத்தி நான் பேச மாட்டேன், விஜய் அண்ணாவை வந்து நான் எதிர்த்து நான் பேசுவேன்னு சொல்லிட்டு என் மேல வந்து இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி நீங்க விஜய் அவர்களுக்கு மட்டுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசும்போது தான் நமக்கு அது மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. உங்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே மாதிரி தான் 84 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்கிற உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு கண்டிப்பா இருக்கும். ஆனா நீங்க ஒரு வியாபார ரீதியாகவோ ஒரு சமூக அக்கறையின் மூலமாக ஒரு வலையொலியை தொடங்கி அந்த வலையொலியில மிகப்பெரிய ஒரு உச்ச எப்படி சொல்றதுன்னா விஜய் சொல்ற மாதிரி உச்ச நடிகர் மாதிரி நீங்க உச்ச ஒரு பிரபலமா இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தை பேசும்போது லட்சக்கணக்கான பேர் அதை பார்ப்பாங்க. இப்போ நீங்க பேசுற சில விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா தவறான மனிதரை கூட சரியான நபராக கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்கு. நம்ம விஜய் மேல எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில இதை பேசல. விஜய் செஞ்சது தவறுனா அது தவறுன்னு நீங்க அந்த இடத்துல பதிவு செய்யணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா விஜய் சம்பந்தப்பட்ட வழக்கு சார்ந்த விஷயமா இருக்கட்டும் எல்லா விஷயத்திலுமே வந்துட்டு நீங்க ஒரு இனிஷியேட் எடுத்து நீங்க காணொலிகள் போடும்போது மக்கள் பார்வைக்கு என்ன வருதுன்னா இவர் தான் மதன் கௌரி பேசுறது கரெக்டாக இருக்கும், மதன் கௌரி சரியாக தான் பேசுறாரு, நான் மதன் கௌரி தவறாக பேசுறாருன்றதை பதிவு பண்ணலை, சரியானதை பேச மதன் கௌரி தவறி போய் நிற்கிறாரு அப்படின்றதான் என்னுடைய கருத்து. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கு, ஒரு இந்த நாட்டின் மீது அக்கறை இருக்கு. நீங்க கூட இந்த 26 உயிர்கள் இழந்ததுக்கு இவ்வளவு மனவலியோட ஒரு ஒரு இயக்கத்தோட பேசுறீங்க. நான் அதை என்னால் உணர முடியுது. ஏன்னா நானும் வந்துட்டு ஒரு இழப்புனா நம்மளுக்கு அது வலிகள் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த இழப்பை பார்க்கும்போதே நம்ம நாட்டில் இருக்கிற இந்த 41 இழப்புக்கே நமக்கு மிகப்பெரிய வருத்தமாக தான் இருந்தது. அதே மாதிரி தான் நீங்கள் அந்த இழப்பை பார்க்குறீங்க, சமூக அக்கறையோட இது பண்ணுறீங்க, அது நமக்கு புரியுது. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, இந்த 26 இழப்புக்காக பேசுகிற மதன் கௌரி அவர்கள் ஏன் வந்துட்டு கரூர் சம்பவத்தில் விஜயை வந்து கொஞ்சம் பாதுகாக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி தெரியுது. அது விஜய் அண்ணா விஜய் அண்ணா சொல்கிற அந்த ஒரு காரணத்துக்காகன்ற மாதிரி நான் எனக்கு உறுதியாக சொல்ல முடியுது. அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா விஜய் அவர்கள் செஞ்ச தவறை வந்து சுட்டி காட்டுங்க, தப்பே கிடையாது. இப்போ கூட பாருங்க என்ன சம்பவம் நடந்துகிட்டு, 41 உயிர்களை போய் நேரில் பார்க்க முடியாம 41 உயிர்களை நான் நேரில் போய் பார்க்கறது காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டால் காவல்துறை மறுக்குதுன்றாங்க. ஆனால் காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, காவல்துறை கிட்ட யாருமே இதை பற்றி அனுமதியே கேட்கல. இன்னொன்று சொல்ல போனால் இதுக்கு வந்து காவல்துறை கிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் சிபிஐ வழக்கில் போயிடுச்சு, சிபிஐ கிட்ட வந்து அனுமதி வாங்கணும், அந்த மாதிரி ஒரு எந்த இடத்துலையுமே சட்டத்தில் அந்த மாதிரி சொல்லப்படலையா. பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறது வந்து சிபிஐ விசாரணை இருக்குதான், சிபிஐ கிட்ட வந்து அனுமதி கேட்டு சிபிஐ அனுமதி கொடுத்தா தான் பார்க்கணும், அந்த மாதிரியும் எதுவுமே இல்லையா. எல்லாமே வந்து இங்க விஜய் ஒரு பிம்பத்தை வந்து நீங்க எல்லாருமே கட்டமைக்க பாக்குறீங்க. இதுதான் ஒன்றும் புரியல. மதன் கௌரி அவர்கள் நம்ம தெளிவா சொல்றது என்னன்னா, 41 உயிர்கள் இழந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் அங்க போனா திரும்ப கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் சேரும், அதனால வந்துட்டு விஜய் அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இதெல்லாம் சொல்றவங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறதுக்கே இவ்வளவு பிரச்சனைனா அவர் எப்படி இந்த ஒரு கவர்மெண்ட் அவர் நடத்த முடியும்? விஜய் போனாலே கூட்டம் சேரும்ன்றீங்க, விஜய் போனாலே வந்துட்டு எதுவுமே செய்ய முடியாது, அவரை பாதுகாக்கிறது அவர் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வரதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க் ஆயிடுது அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. இப்படி இருக்கிற ஒரு நபர் எப்படி மக்களுக்கான சேவையை செய்ய வருவார்? இப்போ ரோட்டுக்கு வந்தாகணும், இப்போ எதனா ஒரு பிரச்சனை அந்த இடத்துல ஏதோ ஒரு விபத்து நடக்குது, அந்த இடத்துல போய் பார்த்தாகணும். இப்போ சப்போஸ் தண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சுன்னா அந்த இடத்துல போய் பார்வை செஞ்சாகணும். ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னா அந்த இடத்துல போய் அவர் நின்று ஆகணும். அவர் போய் ஒரு முதலமைச்சர் ஆனார்னா அவர் நிற்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் போய் நிற்கணுமே, அப்போ எப்படி அவர் நிற்பாரு? அப்போ எந்த இடத்துக்கு போனாலும் அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கறதுக்கே நம்ம மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கொண்டு வரணும்னா அவர் மக்களுக்கு பாதுகாப்புக்காக வரல, அவரை தன்னை பாதுகாப்புக்காக தான் இப்போ இந்த அரசியல் களத்துக்கு வந்த மாதிரி தெரியுது. இப்போ நடந்த 41 உயிர்களை போய் நேரில் பார்க்க முடியாம அந்த மக்களை வந்துட்டு கொண்டு வந்து பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது எந்த விதத்துல ஏற்புடையதா இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த ஒரு பேருந்துல பஸ்ல ஏற ஒருத்தர் வராரு, நம்ம அவர் ஒரு யங்ஸ்டராக தான் இருக்காரு, ஒரு 30 வயசு கிட்ட 35 வயசுக்குள்ள தான் இருக்கும். அவர் கையிலேயே காலிலேயே அடிபட்டிருக்கு போல, அவரால் நடக்க முடியல, அந்த ஹேண்ட் ஸ்டாண்டை வச்சு தான் நடந்து வராரு. இப்படி போய் விஜய் பார்க்கணுன்ட்டு ஏன் கட்டாயப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 குடும்பங்கள் வந்துட்டு விஜயை பார்க்கறதுக்கு வரலன்ற மாதிரி நம்மளுக்கு தகவல் வருது. அவங்க என்ன காரணத்துக்காக அவங்க வரலன்னு நமக்கு தெரியல. நான் இன்னைக்கு இந்த காணொலி பேசக்கூடிய இந்த நாளில் வந்து அவர் மகாபலிபுரத்தில் ஒரு தனியார் ஹோட்டலில் வச்சு பார்க்குறதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. அது காணொலிகளாக எல்லா இடத்துலையும் வந்துகிட்டு தான் இருக்குது. இது மதன் கௌரிக்கு நம்ம சொல்றது ஒன்று தான். உங்களுக்கு சமூக பொறுப்பு இருக்குது. நீங்கள் இப்போ இந்த 26 உயிர்களை பற்றி பேசின அந்த முழு காணொலியை பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த வழி இந்த 41 உயிர்களில் கொஞ்சம் குறைவாயிடுச்சோன்றதாக நமக்கு தெரியுது. அதற்கு என்ன காரணம்னா, நீங்கள் முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு சொல்லி பேசும்பொழுது மக்களுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு தவறான மனிதரை நீங்கள் வந்து உங்களுடைய பிரபலத்தின் மூலமாகவோ உங்களுடைய வலையொலி மூலமாகவோ நீங்கள் ஆதரவு கொடுக்கறது தமிழ்நாட்டு அரசியலுக்காக சொல்லலை, இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழுக்கு மிகப்பெரிய இழுக்காக கொண்டு வந்து நிற்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. விஜய் அவர்களை நாங்கள் தாழ்த்தி பேசணும், விஜய் அவர்களை புறக்கணிக்கணுன்ற நோக்கத்துக்காக சொல்லப்படலை. அவர் எடுத்த அரசியல்ல வந்த ஆரம்ப கட்டத்துல இருந்து அவர் உடன் இருக்கிறவங்க இவங்களை பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு அவங்கள பத்தி நீங்க கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா அவங்களோட வழிகாட்டுதலின்படி விஜய் அவர்கள் தவறான ஒரு பாதையில போய்கிட்டு இருக்காரு. அந்த பாதையை தொடர்ந்து அதையே செஞ்சுக்கிட்டு இருந்தா அதற்கான விமர்சனங்களை வரதான் செய்யும். அதை பற்றி சொல்றதுக்காக தான் நம்ம இந்த கருத்தை பேசுறோம். இப்போ கூட வந்துட்டு உங்ககிட்ட நான் போட்டி போட முடியுமான்னா நமக்கு தெரியாது. ஏன்னா உங்களுடைய வலையொலியா இருக்கட்டும், உங்களுடைய பார்வையாளர்களாக இருக்கட்டும், நீங்க ஒரு விஷயத்தை பேசும்போது அது லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் சேரும். அந்த லட்சக்கணக்கான மக்கள் அது கோடிக்கணக்கான மக்கள் கூட போய் சேரலாம். ஆனா நாங்க உங்களை விமர்சனம் பண்ணும்போது ஒரு ஒரு வலையொலியோட உச்சபட்சத்துல இருக்கிறவர் வந்துட்டு இவர் பேசுறாரு விமர்சனம் பண்றாருன்னு சொல்லிட்டு புறந்தள்ளிட்டு போகலாம். ஆனா எங்களுடைய கடமையா நாங்க ஏன் இதை பேசுறோம்னா, நல்லதை மட்டுமே கொண்டு போனா அது மக்களுக்கு நன்மையா போய் சேரும்ன்ற அடிப்படையில தான் நம்ம இதை பேசுறோம். உங்களை விமர்சனம் பண்ணணும், நீங்க பேசுறது தவறுன்னு சொல்லணும் அந்த நோக்கத்துல கிடையாது. ஒரு திரை கவர்ச்சியில வந்த ஒரு நடிகரை நீங்க கொண்டு வந்து ஒரு தமிழ்நாட்டை ஆளணுன்ற எண்ணத்துல நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். ஒரு சர்க்கார் மாதிரி படத்துல நடிச்சிட்டாரு, கத்தி மாதிரி படத்துல நடிச்சிட்டாரு, மெர்சல் மாதிரி படத்துல நடிச்சிட்டாரு, இதெல்லாம் மக்களுக்கான படம் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனமான ஒரு கருத்தா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி விஜய் நடிச்ச பல படங்கள்ல போய் பாருங்க, எவ்வளவு கேலி கிண்டல் நையாண்டி சமூக அக்கறையெல்லாம் இருக்காது. அது ஒரு பொழுதுபோக்கு. ஒரு திரை கவர்ச்சின்றது ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்கு அந்த படத்தை நம்ம பார்க்குறோமா திரையரங்கில் போய், அதன் மூலமா அவங்க வருமானம் ஈட்டிக்கிட்டு அவங்க கோடிக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு உச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறாங்க. இப்படி இருக்கிற நடிகருக்கு வந்துட்டு இன்னைக்கு நாடை கொடுத்து அவங்க இதில் சரியா செய்வாங்கன்னா அது எந்த விதத்தை சரியா இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மதன் கௌரி. நம்ம சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு ரசிகரா எப்பவுமே ஒரு நடுநிலையா நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, நான் வந்துட்டு எது யாருக்குமே ஆதரவானவன் கிடையாது, ஒரு நடுநிலையா எந்த அரசியல் சாராம்சம் இல்லாம எங்களுடைய பணிகள் ஒரு சமூக பணியா நினைச்சு தான் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பேசுற பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவா இருக்கிற மாதிரி இருக்கு. அது அப்போ நீங்க பேசுற அந்த நடுநிலைக்கும் இதுக்கும் தவறாப்படுது இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க இவருக்கு ஆதரவு கொடுக்கணும் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நம்ம சொல்லலை. ஒரு ஒரு நடுநிலையா பேசுங்க. ஒரு நடிகர் எப்படி நாட்டை ஆழ்வார் நீங்க நினைக்கிறீங்க? எதன் அடிப்படையில பேசுறீங்க? அவர் ஒரு ஒரு இடத்துக்கு போனாலே எப்படி ஆயிரக்கணக்கில் கூட்டம் கொடுத்து எந்த விஷயத்தையுமே பண்ண முடியல. அவரை ஒரு திரை கவர்ச்சியில மக்கள் வந்துட்டு அவரை பார்த்தா போதும், அவர் ஒரு நாள் பார்த்தா போதும், நான் சாப்பிடவே மாட்டேன், நான் செத்துருவேன், அவரை பார்த்தாலே போதும், நான் வந்துட்டு போதும்ன்ற அந்த மாதிரி மனநிலையில இருக்க மக்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு திரை கவர்ச்சி கொண்ட உச்ச நடிகர் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்? இந்த மக்களுக்கு அது நன்மை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு துளியும் பண்ண முடியாது. அவரும் பண்ண முடியாது, அவரால் இந்த மக்களுக்கும் போய் சேராது. எந்த இடத்துலையுமே அவர் போய் எந்த ஒரு நல்லதையும் செய்ய முடியாது. இந்த அடிப்படையில தான் நம்ம இதை பேசுறோம்.
கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய வலைவழியில நான் ஆரம்பத்திலேயே நீங்க அவருக்கு ஆதரவா, விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசும்போது நீங்க ஆதரவா பேச வேணாம், நடுநிலையா பேசுனா நடுநிலையா சரியா பேசுங்கன்னு சொல்றோம். எப்படி அந்த 26 உயிர்களுக்கு அந்த பேருந்து ஓட்டுநர் வந்துட்டு தன்னுடைய விபத்தை உணராம அப்படியே அந்த பஸ்ஸை விட்டுட்டு ஓடினாரோ, அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் 41 உயிர்கள் அங்கே இழக்கும் போது கரூர் சம்பவத்துல இருந்து உடனே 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 அடுத்த 2 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் சென்னை வந்து சேர்ந்துட்டார். இங்க கொத்து கொத்தா உயிர்கள் வந்து பறி போனது எல்லாம் தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஃபிளைட் ஏற போற அந்த நொடியே 31 உயிர்கள் உறுதியா உயிர்கள் பறி போய் விட்டது, இறந்து விட்டார்கள்னு சொல்லிட்டு உறுதியான தகவல் வந்துச்சு. அங்க வந்து ஒருத்தர் சொல்லவே செய்யறாரு, ஒரு பத்திரிகையாளர் போறாரு, அந்த பத்திரிகையாளருக்கும் அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே கடந்து போறாரு. அவர் அந்த விமான நிலையத்துல இருக்கும்போது 30 உயிர்கள் உறுதியா இறந்துட்டாங்கன்ற தகவல் வந்துச்சு. இதெல்லாம் கேட்டுட்டு சர்வசாதாரணமா அவர் அங்கிருந்து போனா போதும்னு போறாரு. இப்படி மக்கள் இறந்த மக்களை விட்டுட்டு ஓடுறவர் நாளைக்கு எப்படி, அதுவும் அவருக்காக வந்த மக்கள், அவரை பார்க்க வந்த மக்கள், ஆனா அதுக்கே அவர் நிக்கல. இன்னைக்கு கையில நம்ம கிட்ட பணம் இருக்குது, அவர் கோடி கோடியா பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. இறந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம போயிட்டு உக்காந்துட்டாரு. ஒரு 5 நாளுக்கு அப்புறம் தான் அவருடைய காணொலி ஒன்று போறாரு. அந்த காணொலியிலையும் ஒரு சரியான விளக்கம் கிடையாது, ஒரு தன்னுடைய தவறை உணரலை. இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ஒரு 20 லட்ச ரூபாய் அறிவிப்பு வருது. 20 லட்ச ரூபாய் அறிவிப்பு இல்லாம 20 வருஷத்துக்கு மேல வந்துட்டு அந்த குடும்பத்தை தத்து எடுத்துக்கிறோம் நாங்க, அந்த குடும்பத்துல மாசம் மாசம் நாங்க 5000 ரூபாய் போடுறோம். இது எல்லாமே பணம், தான் கிட்ட பணம் இருக்கிறன்ற அந்த பண அதிகாரத்தை வச்சு இந்த மக்களை வந்து நம்ம விலைக்கு வாங்கிடலான்ற அந்த தோரணை தெளிவா தெரியுது. இதெல்லாம் நீங்க எப்படி வந்துட்டு ஆதரிக்கிறீங்க நமக்கு தெரியல. இந்த உயிரை வந்துட்டு பாத்தீங்கன்னா 26 உயிர்களுக்கு வந்துட்டு ஒரு சரியான விளக்கம் கொடுக்குறீங்க. அந்த ஓட்டுநர் தான் தவறு பண்ணார், அவரால் தான் இந்த விபத்து நடந்தது, அவருடைய அஜாக்கிரதை, அவருடைய அலட்சியம், அப்படி எல்லாமே தெளிவா சொல்றீங்க. அதே ஏன் விஜய்க்கு சொல்லாம அவர் விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா கவர்மெண்ட் இதை பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணியிருக்கணும், இப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் மேல எல்லாமே திருப்ப விட்டு விஜய் பாதுகாக்கிற வேலையை ஏன் பாக்குறீங்க எனக்கு புரியல. எப்படி இந்த இழப்புக்கு 26 உயிர்கள் அந்த ஹைதராபாத் பேருந்து விபத்தை வந்துட்டு சொல்றீங்களோ அதே மாதிரி கரூர் சம்பவத்துல நடந்த விபத்தையும் நீங்க அப்படிதான் பதிவு பண்ணணும். உங்களை பார்க்க வந்த ரசிகர்கள் ஏதோ ஒரு சூழல்ல கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு, அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவொடனே நீங்க என்ன பண்ணியிருக்கணும், நீங்க உங்க பேச்சை நிறுத்தி அந்த மக்களை பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கிற வழியை பார்த்துட்டு நான் இன்னொரு நாள் வந்து இங்க கூட்டம் போடுறேன், இங்க சூழல் சரியில்லை, நீங்க இப்படி உங்களுடைய பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம், நான் என்னுடைய பேச்சைத்தோட நிறுத்திக்கிறேன்னு சொல்லி அவர் 6வது நிமிஷம் 7வது நிமிஷமே நிறுத்தியிருந்தாலே கிட்டத்தட்ட ஒரு 5-6 உயிரோடமே முடிஞ்சு போயிருக்கும். அந்த தொடர்ந்து 18-19 நிமிஷங்கள் பேச போய் தான் கிட்டத்தட்ட 41 உயிர்கள் அந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி அந்த பச்சிளம் குழந்தை கொண்டு அந்த 1.5 வயசு குழந்தை கொண்டு இறப்புக்கு உள்ளாச்சு. இன்னைக்கு அதெல்லாமே மறந்த அந்த குடும்பங்கள் வந்து இன்னைக்கு விஜயை பார்த்து ஒரு ஆறுதல் வாங்கிட்டு போகலாம். என்னதான் ஆறுதல் வாங்கினாலும் இழப்பு இழப்பு தான், அந்த இழப்பு திருப்பி வரப்போறதே கிடையாது. அந்த குடும்பமே மறந்து போனாலும் அந்த அவரால் சில பேர் யாருன்னா ஒரு நண்பர்கள் இருக்கலாம், யாருன்னா இருக்கலாம், அவங்களுக்குலாம் அது மிகப்பெரிய இழப்பாக தான் தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்களும் ஒரு அரசியல் களத்துல தான் இருக்கோம். ஆனா நீங்க ஒரு பொதுதளத்துல ஒரு வலையொலி நடத்துறீங்க, உலகம் முழுவதும் ஒரு பிரபலமா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கருத்து சரியான கருத்தா இருக்கணும். நீங்க சில விஷயங்கள், ஒரு விபத்து நடந்தா அந்த விபத்து எப்படி எப்படி எல்லாம் நடந்திருக்க கூடாது, இப்படி பண்ணிருக்கணும் அப்படியே தெளிவா எடுத்து சொல்ற விஷயங்கள் ஏற்புடையது. ஆனா தமிழ்நாட்டில் நடந்த கரூர் சம்பவம்ன்றது மிகப்பெரிய பேரிழப்பு, பேராபத்து. அந்த பேராபத்து எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இந்த மாதிரி ஒரு அரசியல் புரிதலற்ற உறவுகளை வச்சுக்கிட்டு விஜயால ஒரு அரசியலை, மாபெரும் அரசியலை கட்டமைக்க முடியாது. வெறும் ஓட்டை மட்டும் வாங்கிக்கிட்டு ஒரு அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டாங்கன்னா அரசியல் செய்ய தெரியாத கூட இருக்கிற நிர்வாகிகளை வச்சு எப்படி அரசியல் கட்டமைப்பு பண்ண முடியும்? கொஞ்சம் அதை சிந்திச்சு பாருங்க. நம்ம சொல்றது அதுதான். இப்ப விஜய் வந்து ஒரு முதலமைச்சரா வரணும்னா அவரை சுத்தி இருக்கிறவங்களும் அரசியல் தெரியணும். அது எப்படி கட்டமைப்பு பண்ணணும், ஒரு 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 நகராட்சி எப்படி கட்டமைப்பு பண்ணணும், ஒரு மாநகராட்சி எப்படி கட்டமைப்பு பண்ணணும், ஒரு தொகுதி எப்படி கட்டமைப்பு பண்ணணும், அதற்குள்ள வர நிர்வாகத்தை எப்படி நிர்வகிக்கணும், இவ்வளோ கட்டமைப்பு இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு அவர்கள்கிட்ட அந்த நுணுக்கமான ஒரு தெளிவான சிந்தனை இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இது வெளிப்படையா தெரியுது. நீங்க பாருங்க, வலைவலியில, சமூக வலைதளங்கள்ல, ட்விட்டர் பக்கத்துல, இன்ஸ்டால எல்லாருமே ஆபாச பேச்சு அடிச்சு தள்ளுறாங்க. இப்போ ஒரு அரசியல் தலைவரா அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இருக்காரு. அவர் வைக்கிறது விமர்சனங்கள். நீங்க இப்படி பண்ணக்கூடாது, இப்படியே போயிட்டு இருந்தா இது சரி வராது அப்படின்றத தெளிவா பேசுறாரு. அது எதற்காக சொல்றாருன்னா, ஒரு அரசியல் களத்துல வரவங்க, ஒரு அரசியல்ல இருக்கிறவங்க இன்னொரு அரசியல் கட்சியில நடக்கிற தவறுகளை எடுத்து சொல்றது அது இயல்பு. ஆனா அது சொல்லவே கூடாது, அது சொல்றதுக்கு நீ யாரு, அது உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஆபாச பேச்சுக்களை பேசுற இதே மாதிரி தொடர்ந்துகிட்டு இருந்தா எப்படி உங்களை அரசியலை இவங்களை வந்து ஒரு அரசியல்வாதி ஆக்குவீங்க? ஓப்பனா சொல்ல போனா அரசியல் செய்ய அரசியல் நுணுக்கம் தேவை. மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்கணும்னா அந்த வார்டு கவுன்சிலர் என்ன செய்யணும், இது எல்லாமே நாம் தமிழ்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். தெரியாது அப்படின்னு நினைச்சிக்க கூடாது. அதுல பல நுணுக்கங்கள் இருக்கு. இங்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்காம, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியிலே ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஒரு ஒரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட சட்டமன்ற தொகுதியில 20,000 வாக்குகள் சராசரியா வாங்குறது. 234 தொகுதியிலும் குறைஞ்சபட்சம் 20,000 வாக்குகள் சராசரியா வாங்குறது. இது ஓட்டுக்கு காசு கொடுக்காம. இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க விஜய்க்கு ஆதரவா பேசுறீங்கன்றதுக்காக நான் இந்த பதிவு பண்ணல. நீங்க அன்னைக்கு பேசின காணொலிக்கு நான் வந்துட்டு எதிர்வாதத்தை வச்சிருந்தேன். இதெல்லாம் மதன் கௌரி கிட்ட ஒரு தவறா இருக்கு. மதன் கௌரி அவர்கள் விஜய் அண்ணா விஜய் அண்ணா அந்த அந்த மையப்படுத்தி பேசும்போது மற்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்து சீமான் அவர்கள்னு சொல்லலாம், உதயநிதி அவர்கள்னு சொல்லலாம், ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லலாம், சிஎம் ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லலாம், எடப்பாடி அவர்கள்னு சொல்லலாம். ஆனா விஜய் அவர்கள் சொல்லும்போது விஜய் ஒரு நடிகரா, ஒரு பிரபல முச்ச நடிகர். நீங்க விஜய் அவர்களை விஜய் அண்ணா அப்படின்னு மையப்படுத்தி சொல்லும்போது நீங்க அவரோட நெருக்கமா இருக்கீங்க, அவருக்கான மரியாதை கொடுக்குறீங்க, அதெல்லாம் நமக்கு புரியுது. ஆனா உங்களுடைய தொடர் காணொலிகள் எப்படி இருக்குன்னா, விஜய் அவர்களுக்கு மறைமுகமாக உங்களுடைய பார்வையாளர்களை முழுக்க முழுக்க விஜய்க்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை உருவாக்குற மிகப்பெரிய ஒரு மோசடியா தான் இருக்கு. ஏன்னா நீங்க விஜய் அவர்கள் வருவாருன்னு சொல்லி உங்களுடைய வலையொலியை தொடங்கலை. உங்களுடைய வலையொலி ஒரு 7 ஆண்டுகள் 8 ஆண்டு காலத்துக்கு முன்பாக ஒரு சிறிய வலையொலியாக தொடங்கப்பட்டு அது மிகப்பெரிய வலையொலியாக நீ நிற்குது. ஆனா அந்த வலையொலியின் வந்து எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு ஒரு அரசியலுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கு. இது முழுக்க முழுக்க உங்களுடைய பார்வையாளர்கள் தான் அதை உணரணும். பல நல்ல விஷயங்களை சொல்ற மதன் கௌரி அவர்கள் இந்த ஒரு இடத்துல தடுமாறிட்டாரோன்றதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு.
இதுல உங்களுக்கு எதனா பார்வையாளர்களாக பார்க்குற உங்ககிட்ட கேட்குறோம், அவருடைய காணொலிகளில் வந்துட்டு நாம குறை சொல்லணுன்றதுக்காக இது நம்ம பதிவு பண்ணலை. அவர் எல்லா விஷயத்தையும் சொல்ற விஷயத்தை விட இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பாதையா இருக்கு. அந்த பாதையில விஜய் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் பேசுற மாதிரி என்னுடைய பார்வையில இருக்கு. அவர் நடுநிலையா பேசலன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. அது குற்றச்சாட்டுன்னு சொல்றதை விட கருத்துன்னு சொல்றேன். உங்கள் பார்வையாளராக பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு நான் பேசுறதுல தவறு இருந்தால் அது வெளிப்படையா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.